Hello friends, welcome back ஸ்பெனிஷான நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இது ஒரு ஆன்மீக பரிகாரம்னு சொல்கிறத விட ஆன்மீக சார்ந்த முக்கியமான தாள்கள் என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான தாள்கள் அப்படின்னு கேட்குறீங்களா? கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதம் 12ஆம் தேதி ஒரு அதிமுக்கியமான நாளாக வருது. அன்று தமிழ் மாதம் சித்திரையுடைய 29ஆம் தேதி. அன்று அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி சாதாரணமான பௌர்ணமி கிடையாது. சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியுடைய சிறப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நாம் பார்க்க போகிறோம். மற்ற மாதங்கள்லேயும் பௌர்ணமி வரும். ஆனால் மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமியை விட 1000 மடங்கு சக்தி வாய்ந்தது சித்திரையில் வரக்கூடிய பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பூமியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சூப்பரான அதிர்வலைகள் வந்து இருக்கும். அதாவது பாசிட்டிவ் அலைகள் நிறைய இருக்கும். ஸோ சித்ரா பௌர்ணமியுடைய சிறப்பை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சித்ரா பௌர்ணமியுடைய டைமிங் ஸ்டார்ட் ஆகிறது எப்போ, எண்டு டைம் எப்போ, எப்போ வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். சித்ரா பௌர்ணமிக்காக வெயிட் பண்ணுறவங்க சித்ரா பௌர்ணமியை பற்றி முழு டீட்டெயிலாக தெரிந்துக்குங்க. திரும்பவும் சொல்கிறேன், மற்ற பௌர்ணமிகளை காட்டிலும் பல மடங்கு சக்தி வாய்ந்த பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்திரகுப்தன் அவதரித்ததாக கருதப்படுது. ஆக்சுவலி இந்த பௌர்ணமியில் நாம் அவருக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்தால் நாம் தெரிந்து தெரியாமல் செய்த பாவங்கள் வந்து நமக்கு குறையும். நம்ம பாவ கணக்கு குறைந்து புண்ணிய கணக்கு அதிகமாகும். அதுக்கப்புறம் என்ன, நம்ம நினச்ச மாதிரி சொர்க்கத்துக்கு நம்மளால் போக முடியும். சொர்க்கத்துக்கு போகக்கூடிய சான்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்க சித்ரா பௌர்ணமியில் சித்திரகுப்தனை வழிபாடு செய்யாமல் இருக்கக்கூடாது. இதுதான் சித்ரா பௌர்ணமியுடைய ஒன் ஆஃப் the ஒரு ஸ்பெஷல். சித்ரா பௌர்ணமியில் இன்னும் சொல்லுன்னா சந்திரனுடைய சக்தி வந்து அதிகமாக இருக்கும். முழு பிரகாசமாக காட்சி தருவார். மற்ற பௌர்ணமியிலும் அப்படி காட்சி தருவார். ஆனால் பூமிக்கு மிக அருகில் இந்த பௌர்ணமியில தான் காட்சி தருவார். அதனால் இந்த பௌர்ணமி ஒரு பயங்கரமான பௌர்ணமி என்று சொல்லலாம். இந்த பௌர்ணமியுடைய சிறப்பையும் இந்த பௌர்ணமி ஸ்டார்டிங் எண்டிங்லலாம் எப்படி இருக்க போகுதுங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் அதற்கேற்ப நடந்து பயனும் அடைய முடியும். சித்ரா பௌர்ணமி 2025 எப்போ வருது, அதனுடைய சிறப்பு, தேதி, நேரம், இது பற்றிய முக்கிய விவரங்களை இப்போ வாங்க புள்ளி விவரத்தோடு இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வரதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும்.
ஒவ்வொரு மாதத்துலேயும் பௌர்ணமி வரும். அந்த பௌர்ணமி ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் வரும். அதன் போல் சித்திரை மாதத்தில் பௌர்ணமி சித்திரை நட்சத்திரத்தில் தோன்றும். அந்த நாளில் தான் சிவபெருமானை வணங்குவது மிகுந்த புண்ணியமாக கருதப்படுது. ஆக்சுவலி முருகப்பெருமானையும் அம்பாளையும் இந்த நாளில் வழிபாடு செய்தால் நம்மளுக்கு மேலும் சிறப்பு பலன்கள் கிடைக்கும். இதெல்லாம் இந்த சித்ரா பௌர்ணமியுடைய சிறப்புகள் என்று சொல்லப்படுது. ஒவ்வொரு மாதத்தில் பௌர்ணமி வருவது ஒவ்வொரு சிறப்பு இருக்கிற மாதிரி சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியுடைய சிறப்பே ரொம்ப சிறப்பானதுக்கு காரணம் சித்திரகுப்தன் தான். ஏன்னா சித்திரகுப்தன் இந்த நாளில் அவதரித்தார். அதனால தான் இந்த பௌர்ணமி ரொம்ப சிறப்பான பௌர்ணமியாக கருதப்படுது. சித்திர நட்சத்திரத்தில் பௌர்ணமி அப்போ சிவபெருமான் தங்க பலகையில் ஒரு ஓவியத்தை வரைவார். அந்த ஓவியம் வேற யாரும் கிடையாது, சித்திரகுப்தன் தான். அந்த ஓவியத்தில் தோன்றியதுனால இந்த நாளில் சிவபெருமானை வழிபாடு செய்தால் சித்திரகுப்தனை வழிபாடு செய்த பலன் நமக்கு கிடைக்கும். இப்படி இந்த சித்ரா பௌர்ணமிக்கு பல சிறப்புகளை சொல்லிக்கொண்டே போகலாம். இன்னும் சித்திர மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியுடைய சிறப்புகள் ஏராளமாக இருக்குது. இன்னும் என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறத தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இன்னும் சித்திர மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியுடைய சிறப்புகள் தெரியாதவங்க இந்த பௌர்ணமியுடைய சிறப்புகளை கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க. சித்திர மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தமிழ் வருட பிறப்புக்கு வர்றதுக்கு பின்னாடி வரக்கூடிய முதல் பௌர்ணமி. அதாவது தமிழ் வருடம் இப்போ பிறந்திருக்கல, இதில் வரக்கூடிய ஃபர்ஸ்ட் பௌர்ணமி இந்த சித்திர பௌர்ணமி. சித்திர மாத பௌர்ணமி இதனால் ஒரு முக்கியமான ஒரு நாளாக கருதப்படுது. ஏனெனில் இது ஏராளமான ஆன்மீக ரீதியான ஜோதிட ரீதியான முக்கியத்துவத்தை கொண்டிருக்கு இந்த நாள். அதனால் இந்த பௌர்ணமி ரொம்ப முக்கியமான பௌர்ணமியாக கருதப்படுது. ஆக்சுவலி பங்குனி மாத பௌர்ணமியில் தெய்வங்களுடைய திருமணங்கள் நடைபெற்றிருக்கோ. மகாலட்சுமி, வள்ளி, சாஸ்தா போன்ற தெய்வங்கள் அவதரிப்பாங்க. அதே போல் இந்த சித்திர பௌர்ணமி என்று சித்திரகுப்தருடைய அவதாரம் நிகழ்ந்திருக்கு. அதனால் பங்குனி பௌர்ணமியுடைய சிறப்பு போலவே சித்திர பௌர்ணமியுடைய சிறப்பு அதிகமாகவே இருக்குது. மதுரையிலலாம் சித்திர திருவிழா அப்படி பயங்கரமாக இருக்கும். அப்புறம் ஓவியம் சிவபெருமான் உறைந்தார்ல, அதிலிருந்து உயிர் பெற்றவர் தான் சித்திரகுப்தன். ஸோ சித்ரா பௌர்ணமி தினத்தில் இவரை வணங்குறது அவ்வளோ நல்லது. ஆக்சுவலி சித்திர பௌர்ணமி தினத்தன்று சித்திரகுப்தன் பிறந்தார் என்று கைலை புராணத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே போல் சித்திரகுப்தன் அவதாரப்பு பற்றி வேறு சில கதைகளும் இருக்குது. சித்திர பௌர்ணமி நாளில் கோவில்களில் வசந்த உற்சவமானது நடைபெறும். அதே போல் கோவிலில் திருவிழாக்களில் இந்த நாளில் கலந்து கொள்வது, குலதெய்வ வழிபாடு செய்வது போன்றவையெல்லாம் செய்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. சித்திர மாத பௌர்ணமி இப்போ இந்த 2025 எந்த தேதியில் வருது, எந்த நேரம், ஆன்மீக முக்கியத்துவத்தில் எப்படி இந்த நாளில் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். ஸோ டைமிங் ரொம்ப முக்கியம். டைமிங்கை தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. மே மாதம் சித்திரை பௌர்ணமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மே 12ஆம் தேதி அன்னைக்கு வருது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மே 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 8:45க்கே வந்து பௌர்ணமி ஸ்டார்ட் ஆகுது. சூரிய உதயத்தை காலத்தில் வைத்து தான் நம்ம பௌர்ணமி கொண்டாடணும். அதனால் மே 12 2025 திங்கட்கிழமை வந்து நம்ம பௌர்ணமி வந்து கொண்டாடலாம். இரவு 10:48 வரைக்குமே பௌர்ணமி இருக்குது. ஸோ உதய நாளிகை என்று கூறப்படக்கூடிய சூரியன் உதயமாகும் போது இருக்கக்கூடிய திதியின் அடிப்படையில் 2025 சித்திர பௌர்ணமி மே 12ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று வருது. ஸோ திங்கட்கிழமை அன்று வரக்கூடிய பௌர்ணமி வந்து மிகவும் விசேஷமானது. ஏன்னா சிவபெருமானுக்கு தான் திங்கட்கிழமை விசேஷம் இல்லை, அதில் பௌர்ணமி வரும்போது ரொம்ப சிறப்பானது. அதாவது சோமவார பௌர்ணமி என்று சொல்லலாம். ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றும். அந்த வகையில் இப்போ வரக்கூடிய இந்த சித்திர பௌர்ணமி வந்து சித்திர நட்சத்திரத்தில் சோமவார நாளில் வருது. ஸோ சந்திரன் முழுசாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த பௌர்ணமி திதி முழுசாக விசேஷமான நாள். ஸோ சூரியன் உச்சம் பெற்று மேசராசியில் சஞ்சரிக்கும் போது சந்திரன் துளாராசியில் சஞ்சரிப்பார். இந்த மாதிரி எகனமுகனையாக ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய டைமில் சித்திர மாத பௌர்ணமி வரும். அதுவும் திங்கக்கிழமை வரும். ஸோ சிவபெருமானுக்கும் மிகவும் விசேஷமானது, அதை விட அம்பாளுக்கும் இந்த நாளில் விசேஷமானது. ஸோ இந்த நாளில் அவங்களெல்லாம் வழிபாடு செய்கிறது ரொம்ப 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 நல்லது. ஆக்சுவலி இந்த பௌர்ணமியில் என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும், என்ன உணவுகள் சமைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த ஒரு வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அடுத்து வரக்கூடிய வீடியோவில் அதெல்லாம் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இந்த சித்திர பௌர்ணமியுடைய தேதி, வழிபாடு செய்யக்கூடிய நேரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால பேசிக்காக வந்து என்னங்கிறத ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப இந்த நாளை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்குங்க. அப்புறம் சித்ரா பௌர்ணமியில் இன்னும் உங்களுக்கு வேறு ஏதாவது செய்யணுங்கிற ஐடியாலாம் இருந்தால் கீழே கமெண்டில் கேளுங்க. அதை பற்றி உங்களுக்கு டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சித்ரா பௌர்ணமியில் நிறைய வழிபாடு வந்து செய்யலாம். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, இந்த மாதிரி நிறைய வழிபாடுகள்லாம் இருக்குது. அதெல்லாம் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கக்கூடியவங்க, ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் நெக்ஸ்ட்டு போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே போல் இந்த பௌர்ணமியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அம்மனுக்கு ஒரே ஒரு அபிஷேகம் மட்டும் செய்யணும். அது என்ன அபிஷேகம்னா பால் அபிஷேகம். சித்ரா பௌர்ணமி வந்து அக்னி நட்சத்திர டைமில் வருது. அதனால் அம்மனுடைய உச்சி குளிர்வதற்கு பால் அபிஷேகம் செய்தால் நம்மளுடைய மனசு குளிர வைப்பாங்க. அதனால் அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்ய மறக்காதீங்க.
இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து செய்யணும். அதெல்லாம் என்னென்ன செய்யணுங்கிறத நெக்ஸ்ட் வீடியோலலாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம சேனலை புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நான் போடக்கூடிய வீடியோவில் நிறைய இம்பார்ட்டண்டான தகவல்கள்லாம் வந்து இருக்கும். அதெல்லாம் நீங்கள் உடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ அதுவும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.